இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் ஃபெர்டினாண்ட் மார்கோஸ் பிரதமர் narendramodi யை இன்று சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு தலைவர்கள் முன்னிலையில் இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையே பாதுகாப்பு, அறிவியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான வர்த்தகம் மூன்று பில்லியன் டாலரை கடந்து சாதனை படைத்திருப்பதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். பிலிப்பைன்ஸ் அதிபருடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். அப்போது பேசிய பிரதமர் narendramodi, இந்தியா பிலிப்பைன்ஸ் இடையேயான தூதரக உறவுகளில் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவை கொண்டாடும் வேளையில் பிலிப்பைன்ஸ் அதிபரின் இந்திய பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது என்றார். பெஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனமும் தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு ஆதரவும் அளித்த பிலிப்பைன்ஸ் அரசு மற்றும் அந்நாட்டு அதிபருக்கு இந்தியாவின் சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்தியா மற்றும் ஆசியா நாடுகளுக்கு இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மறு ஆய்வு செய்யும் பணிகளை விரைவில் நிறைவு செய்வதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் தொடர்ச்சியான சீர்திருத்தம் மற்றும் விவசாயிகளை மையப்படுத்திய முன்னெடுப்புகள் வேளாண் துறையில் நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுத்திருப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த பாரதத்தை கட்டமைப்பதற்கான மத்திய அரசின் சீர்திருத்த நடவடிக்கைகள் குறித்து மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் வெளியிட்டுள்ள கட்டுரையை பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் பகிர்ந்துள்ளார். அந்த கட்டுரையில் வேளாண்மை என்பது இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக மட்டும் திகழாமல் வலிமையான இந்தியா மற்றும் தன்னிறைவு இந்தியாவுக்கான அடித்தளத்தை அமைத்திருப்பதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டுள்ளார். பீகார் சிறப்பு வாக்காளர் திருத்தப்பட்டியல் விவகாரத்தை எழுப்பி எதிர்க்கட்சிகள் தொடர் அமளியில் ஈடுபட்டதால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மக்களவை இன்று காலை கூடியதும் கேள்வி நேர அலுவல்களை அவைத்தலைவர் ஓம் பிர்லா மேற்கொண்டார். ஆனால் பீகார் வாக்காளர் பட்டியல் திருத்த விவகாரம் குறித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பிரச்சினையை எழுப்பியதோடு அவையில் அமளியிலும் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட கூச்சல் குழப்பத்தை அடுத்து மக்களவை முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. இதேபோன்று மாநிலங்களவையிலும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதே விவகாரத்தை எழுப்பி கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முதலில் பிற்பகல் இரண்டு மணி வரையும் பிறகு நாள் முழுமைக்கும் மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவை மற்றும் மாநிலங்களவையில் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர் அமளியில் ஈடுபடுவது வருத்தமளிப்பதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து நாடாளுமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைக்கால கூட்டத்தொடரின் மூன்றாவது வாரம் தற்போது நடைபெற்று வரும் நிலையில் இதுவரை ஒரு மசோதா கூட நிறைவேற்றப்படவில்லை என்றார். நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை உருவாக்குவதில் அனைத்து மாநிலங்களும் யூனியன் பிரதேசங்களும் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களின் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு செயலாளர்களுடனான மாநாட்டை இணையமைச்சர் எல் முருகன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், நவீன உள்ளடக்கிய மற்றும் திறன் வாய்ந்த ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு சூழலை கட்டமைக்க அனைத்து மாநிலங்களும் இன்றியமையாத பங்கு வகித்து வருவதாக தெரிவித்தார். பொழுதுபோக்குத்துறைக்கு முன்னுரிமை அளித்து படைப்பு பொருளாதாரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அமைச்சர் குறிப்பிட்டார். Press Seva portal, India cine club, சர்வதேச திரைப்பட விழாக்கள், வேவ்ஸ் பசார் மற்றும் வேவ்ஸ் உச்சி மாநாடு ஆகியவை ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறையை மாற்றியமைத்து வருவதாக அவர் தெரிவித்தார்.
மேக வெடிப்பு மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்துள்ள உத்தராகண்ட் மாநிலத்தின் தற்போதைய நிலை குறித்து அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமியுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேட்டறிந்தார். உத்தராகண்ட் மாநிலத்தில் உத்தரகாசி மாவட்டத்தில் உள்ள தராலி பகுதியில் மேக வெடிப்பு மற்றும் அதைத் தொடர்ந்து பெருவெள்ளம் ஏற்பட்டது. இதனால் தராலி பகுதி முழுவதும் பாதிப்படைந்துள்ளது. இதனையடுத்து ராணுவம், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் வரவழைக்கப்பட்டு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுகுறித்து உத்தராகண்ட் மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்த மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்ய மாவட்ட நிர்வாகம் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். யூபிஐ அடிப்படையிலான பண பரிவர்த்தனை முதன்முறையாக எழுநூறு மில்லியனை கடந்து சாதனை படைத்திருப்பதாக நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் தெரிவித்துள்ளது. நேஷனல் பேமெண்ட் கார்ப்பரேஷன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆகஸ்ட் இரண்டாம் தேதியன்று அன்றே இந்த சாதனை எட்டப்பட்டதாக தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் பரிவர்த்தனை அளவு முந்தைய ஆண்டுகளோடு ஒப்பீடு செய்யும் போது குறைந்திருந்தாலும் தினசரி பரிவர்த்தனைகள் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு நாளைக்கு நூறு கோடி பரிவர்த்தனை என்ற இலக்கை அடைவது என்பது மத்திய அரசின் இலக்கில் ஒன்றாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினோரு ஆண்டுகளில் விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதற்கு மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், பிரதமரின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இதுவரை நான்கு லட்சம் கோடி ரூபாய் நேரடியாக செலுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். இதேபோன்று உரமானியமாக பதினான்கு லட்சம் கோடிக்கும் அதிகமான தொகை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் சிவராஜ் சிங் சௌஹான் குறிப்பிட்டார்.